Hi friends, welcome to Indru Enna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் 1 கிலோ பாதத்தை ஒரு நிமிஷத்தில் எப்படி தோல் நீக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாதாரணமாக பாதத்தை ஊற வச்சா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். அப்போ கூட நம்ம தோல் வந்து ஒழுங்காகவே வராது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உரிப்போம். இப்போ நம்ம வந்து ஈஸியாக எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சின்ன ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேன். வெந்நீர் இப்போ நல்லா சூடாயிருச்சு. பாதத்தை அதில் போட்டுடலாம். போட்ட உடனே ஒரு அரை நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அரை நிமிஷம் ஆயிடுச்சு. சூடு கொஞ்சம் தணிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணோன்னு இன்னொரு பவுலில் தண்ணியில் போட்டுட்டு கை வச்சு உரிச்சா போதும், அப்படியே கலந்து வந்துடும் ஈஸியாக.
நீங்கள் நினைக்கல அந்த மாதிரி வெந்நீரில் போட்டு எடுத்தால் பாதத்தோட சத்துலாம் போயிருமான்னு, கண்டிப்பாக போகாது. நம்மளை ஈஸியாக உரிக்கிறதுக்கு ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்கள் அக்ரோட்டுக்கும் நீங்கள் தோல் எடுத்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
நம்ம ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணணும்னு நினச்சோம்னா பாதாம் பிஸ்தா தோல் நீக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி செஞ்சால் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டக்கு டக்குன்னு கலந்துரும் பாருங்கள் எப்படி வந்துட்டுன்னு. இந்த மாதிரி தோல்லாம் நீக்கிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். எப்போ ஸ்வீட் செய்கிறோமோ அப்போ நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஈஸியான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.